ஹாய் வீவர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடத்த பார்த்தீங்கன்னா சாத்தான்குளம் அருகில், அதாவது தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் தாலுகா நாசரேத் என்ற இடத்துல சிப்காட் இருக்குது. நாசரேத்தில் சிப்காட், அந்த சிப்காட்டில் பக்கத்தில் தான் இந்த தோட்டம் அமைஞ்சிருக்குங்க. இது ஏக்கர் வந்து 75 ஏக்கர். ஒரு ஏக்கருடைய விலை 14 லட்சம், ஒரு சென்டோட விலை 14,000. உள்ள பார்த்தீங்கன்னா கிணறு, தென்னை மரங்கள், போர், இப்படி எல்லா அம்சங்களோடையும் கவனிப்பு இல்லாமல் இந்த தோட்டம் இந்த மாதிரி இருக்குதுங்க. தண்ணி வளம் இருக்குது. இது ஒரு நேரத்தில் வந்து உள்ள தோட்டம் நல்லா கவனிக்கப்பட்டு சொட்டு நீரெல்லாம் போட்டு உள்ள ஆள் குடியிருந்து இருக்குது. நான் அந்த வீட்டை உங்களுக்கு காணிக்கிறேன். இதான் இந்த வீடு, இதுதான். இப்போ ஆட்கள் குடியிருப்பும் இல்லை, கவனிப்பும் இல்லை. இது பேரிச்ச மரமாகும், பேரித்தம்பழம், புளிய மரம் நிற்கிது, நெல்லி மரம் நிற்கிது, தேக்கு நிற்கிது, வேப்ப மரம், செம்மரம் வந்து ஒரு 13 மரம் நிற்கி. நான் உங்களுக்கு காணிக்கிறேன். அதை இந்த பெரிய ஒரு பில்டிங் இருக்குது பாருங்க, அது வந்து ஒரு இது செம்மரங்க. நான் பார்க்கீங்களா, இது வந்து செம்மரம். கையெழுத்து பார்த்தீங்கன்னா மூணே கையெழுத்து தான், ஒரு அம்மாவும் மகனுமாக. அதாவது அப்பா பேரில் இருந்த இடம் அவர் இறந்துட்டதுனால அம்மாவும் மகனும் கையெழுத்து போட வேண்டிய ஒரு கண்டிஷனில் இருந்துட்டு இருக்குது. இது சிப்காட், நாசரேத்து சிப்காட் இதுதான். இந்த சிப்காட்டுக்கு பக்கத்தில் தான் இந்த இடம் வந்து அமைந்திருக்கு. நல்ல செம்மண் இந்த இடம். Bus road frontage. நேர் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா குளம் இருக்குது. குளத்தோட கரையை நான் உங்களுக்கு காணிக்கிறேன். சோலாரும் போட்டிருக்காங்க பக்கத்தில். நாசரேத் எஸ்எஸ்க்கு தான் போகுது. இது ஒரு கட்டடம் வந்து கட்டும் முடிக்கல, அதை அப்படியே ஸ்டாப் பண்ணி போட்டிருக்காங்க. கேட்லாம் போட்டு உள்ளுக்க ஃபார்ம் எல்லாம் முன்னால், அதாவது கால்நடைகள் வளர்த்தது போல உள்ள அடையாளங்கள் வந்து உள்ள இருக்குது. அது தேக்கு மரங்களாக நான் இப்போ காணிக்கிறது எல்லாமே உங்களுக்கு தேக்கு மரங்கள். பனை நிற்கிது. தென்னை வந்து ஒரு 200 தென்னை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கம்ப்ளீட்டாக சொட்டு நீர் தான் போட்டிருக்காங்க. இது வந்து ஃப்ரண்டில் போட்டிருக்க சோலார் தான் நீங்கள் இப்போ பார்த்துருக்கீங்க. ஃப்ரண்டில் சோலார். இந்த சோலாருடைய வலது பக்கத்தில் தான் அந்த குளம் இருக்குது. நாலு பக்கமுமாக சுற்றிலும் வேலி வந்து அமைக்கப்பட்டுள்ளது. வீடு வந்து அந்த டெரஸ் பில்டிங் பார்த்தீங்க. ஊர் வந்து பக்கத்தில் தான் இருக்குது பாருங்க. இதான் நாசரேத்து சர்ச் ஆகும். ஈபி இருக்குது. அந்த செங்கல்கட்டில் இருந்து ஒரு பெரிய ஒரு பில்டிங், நாலு பக்கம் வேலி அமைச்சிருக்காங்க.
விலை வந்து உங்களுக்கு வந்து அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க. இது போக வந்து உங்களுக்கு இது கம்ப்ளீட்டாக வேண்டாம், எம்டி லேண்டு மட்டும் போதும், ஒரு 30 ஏக்கர் 40 ஏக்கர் வேணும்னாலும் விலை இதிலிருந்து ரொம்ப ரொம்ப மாறுபட்டு உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப குறைவாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். இது வந்து உங்களுக்கு பஸ் ரோடுனால வந்து உங்களுக்கு இந்த விலை. அடுத்து சிப்காட் பக்கத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்கிறதுனால இதுக்கு இந்த மாதிரி ஒரு விலை கேட்காங்க. கண்டிப்பாக விலை வந்து அட்ஜஸ்டபிள் உண்டு. தேவையானால் கால் பண்ணுங்கள். Thank you.